புரட்டாசி மாதம் விரதம் இருக்க போறீங்களா? அப்ப இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க விரதத்தை ஆரம்பிங்க. உங்க விரதத்தோட முழு பலனும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நம்ம தமிழ் மாதத்துல ஆடி மாதம்
அம்மனுக்கு உகந்த மாதமா இருந்தா பெருமாளுக்கோ புரட்டாசி மார்கழி 2 மாதமும் பெருமாளுக்கு ரொம்பவும் உகந்த மாதமா இருக்கக்கூடியது. இப்போ ஒரு சில நாட்கள்ல மட்டும்தான் விரதம் மட்டும் நாட்கள்ல இருப்பாங்க. ஆனா இந்த புரட்டாசி மாதத்துல மட்டும்தான் பெருமாளுக்கு முழுவதுமே விரதம் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்திற்குரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை நினைக்கவும் உடலை மனமையும் தூய்மைப்படுத்தி நல்வழிக்கு கொண்டு வர்றது தான் இந்த மாதத்துல நம்ம கொண்டு வரக்கூடிய அறநெறிகளும் சாஸ்திரங்கள் சொல்லுது. அந்த மாதிரி நேரத்துல அசைவ உணவை விடுத்து சைவ உணவை கொடுக்கறத, சாந்தம் கொடுக்கிற சைவ உணவை மட்டும் எடுத்துக்கிட்டா புரட்டாசி மாதத்துல ரொம்பவும் பலன் அதிகம். பொன் உருக மண் உருக காயும் புரட்டாசி மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது புரட்டாசி மாதத்துல வெயில் ரொம்ப அதிகமாகவும் இரவு நேரத்துல மணலை அடிச்சுக்கிட்டு போற அளவுக்கு மழை பொழியும்னு சொல்லக்கூடியதுதான் இந்த அர்த்தம். ஒரு மாதம் மட்டுமே இந்த சைவ உணவுகளை நம்ம எடுத்து கொள்ளும் போது உணவு எடுத்துக்கொள்ளும் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் அனைத்துமே அகன்றி நல்வழிக்கு கொடுக்கறதா இந்த புரட்டாசி மாதத்துல நமக்கு நினைவுக்கு வருவது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பதி வெங்கடாஜலபதியோட கோவிந்தா என்கிற கோஷம் மட்டும்தான். புரட்டாசி மாதமும் திருவோண நட்சத்திரத்துல அன்னைக்கு தான் பெருமாள் அவதரித்தார் இந்த உலகத்துல. அப்படி இருக்கும்போது சனிக்கிழமை பொதுவா நிகழக்கூடிய அந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடியதுதான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை. தமிழ் மாதங்கள்ல 6வது மாதமா வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துலதான் சூரிய பகவான் கன்னிராசியிலிருந்து வரும்போதுதான் இந்த புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலதான் முன்னோர்களுக்கு விடுதலை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமிக்கு வந்து அப்போ அவங்களுக்கு அந்த மகாலய அமாவாசை சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். நவ கிரகங்களா விளங்கக்கூடிய விஷ்ணு பகவான் அம்சமா இருக்கிறவர் தான் இந்த புதன் பகவான். புதன் பகவானுடைய உச்சம் அடைவதும் கன்னி ராசியில் தான். அதனாலதான் இந்த கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறார். அதனாலதான் நம்ம புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதமா அளிக்கப்படுறோம். இந்த இதுலயே கர்ம பலன் அளிக்கக்கூடிய சனி பகவானும் சொல்லக்கூடிய புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் பிறந்திருக்கார். இவரும் சூரிய பகவான் சாயாதேவியுடைய புதல்வர் ஆவார். சனி இரக்கத்தை சிறிதும் கட்டுப்படுத்தாமல் இருப்பவர் தான் பெருமாள் மட்டும்தான் அவருக்கு சனிக்கிழமைகளில் ரொம்ப விசேஷ மாதமாக இருக்கணும்னு அருள் வாங்கியிருக்கார். ஒரு பெரிய கதையே இருக்கு. அது என்னன்னு பார்க்கணும். கலியுகம் தொடங்கிய பிறகு பூமிக்கு வரார் சனி பகவான். அவர்கிட்ட நாரதர் பகவான் பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் நீ சக்தியை காட்டு, ஆனால் திருமலை பக்கம் மட்டும் போகாத அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சனி பகவான் சற்றும் கூட யோசிக்காம திருமலை மேல கால் வைக்கிறாரு. கால் வைத்த அடுத்த நொடியே தூக்கி வீசப்படுகிறார். சனி என்னை யார் தடுக்க முடியும் என ஆணவத்தோட திரும்பின அந்த ஒரு நொடி வீசியதுடன் சனி பகவான் மற்றவர்களை பிடித்து கஷ்டப்படுத்தி அதில் இன்பம் கடையும் அவரையே தூக்கி அடிச்சது யார் அப்படின்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணுவாக அங்கே இருக்கிறார்.
தெரிஞ்சுக்கிட்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டு ஏழுமலையானின் தன்னை நினைச்சு வழிபடக்கூடிய என் பக்தர்களை நீ எந்த துன்பமும் அழிக்க கூடாது என்ன நிபந்தனையோட மன்னிப்பு தரார். சனி பகவானும் உங்களுடைய உண்மையான பக்தர்களை நான் ஒருபோதுமே பிடிக்க மாட்டேன், என்னைக்கு கஷ்டப்படுத்தவும் மாட்டேன்னு உறுதி கொடுக்கிறார். அதோட பெருமாள் கிட்ட தான் சனி பகவான் நான் பிறந்த இந்த ஒரு புரட்டாசி சனிக்கிழமை, அதாவது அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப உகந்த நாளா இருக்கும். அன்னைக்கு உங்களை விரதம் இருக்கக்கூடியவங்களை நான் ஒருபோதும் பிடித்து என்னுடைய கொடுமையான தாக்கத்துல நடத்த மாட்டேன் அப்படின்னு பெருமாளுக்கு வாக்கு கொடுக்க, பெருமாளும் உனக்கு படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நாட்கள்ல நம்ம விரதம் இருந்து தாளிகை இட்டு அன்னம் இட்டு அதுக்கப்புறம் வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணி முடிச்சோன்னா நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு பரிபூரண ஏழுமலையானோட அருள் கிடைக்கும்ங்கிறது தான் சாஸ்திரங்கள் இன்ன வரைக்கும் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்கிறது. இந்த புரட்டாசி மாசத்துல வர அமாவாசையா இருக்கட்டும், அது இல்லாம சனி பகவானுடைய நாளா இருக்கட்டும், அந்த நாட்கள்ல நம்ம விரதம் இருந்து மேற்கொள்ளும் போது நம்மளை விட்ட எந்த பாவமா இருந்தாலும் விலகும் அப்படிங்கிறது ஏழுமலையான் நம்மளுக்கு கொடுத்த வாக்கு. இன்றமும் அது நடந்துட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் பிரம்மோற்சவங்கள் நிறைய நடக்கும் திருப்பதியில. அந்த மாதிரி நாட்கள்ல நம்ம பெருமாளை தரிசிக்கிறது நாம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடிய பெருமாளே அவர் உணவா உண்ணக்கூடிய தயிர் சாதம் ஒரு மண்பானையில தான் கொண்டு வருவாங்க. அப்படி நம்ம எளிமையா இருக்கணும் அப்படிங்கறது தான் அவரும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது தான் நம்மளுக்கிட்ட தனம் தானியம் பொன் பொருள் அனைத்துமே சேரும். அகந்தை அகங்காரம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இந்து மதத்துல இருக்கிற சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியது. அப்படி வாழ்க்கையில நெறிமுறையா இருக்கும்போது நம்மளுக்கு பல பல நல்லது மட்டுமே நடக்குங்க.